பேரன் போன்ற சொந்தங்களை அவருக்கு வணக்கம். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, நம்ம சேனலில் சந்தாதாரர் நீங்கள் சேர்ந்துருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்தாதாரர் சேர்ந்ததுல வந்து ஒரு அன்சாட்டிஸ்ஃபை இருக்குது நம்ம சேனலில் சேர்ந்ததுனால அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான தகவலை சொல்லியிருக்கேன். நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் மறக்காமல் பாருங்கள். உண்மையிலே சந்தாதாரராக இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகே, இன்றைக்குள்ள கண்டென்ட்டுக்கு நம்ம போகலாம். இன்றைக்குள்ள கண்டென்ட் என்ன என்ன கண்டென்ட் பேசுகிறது? எல்லாம் நிலமும் நம்முடைய வாழ்வும் தான். நிலமும் வாழ்வும் வயலும் வாழ்வும் அப்படின்னு சொல்கிறது போல் நிலமும் வாழ்வுமா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிலத்தில் விவசாயம் செய்து வாழ்ந்த காலங்கள் போக இப்போ நிலத்துக்காக வந்து பல பிரச்சனைகளை வந்து அன்றாட சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய செய்தி. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் அந்த அளவுக்கு ப்ராப்ளங்கள் வந்து பெருசாக இருக்கா பட் ஆனால் எனக்கு தெரியல. பட் ஆனால் கிராமப்புறங்களில் அன்றாட நிகழ்வுகளை பார்க்கிறத உண்மையிலேயே நம்மளுக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. மனுஷன் ஏன்டா இந்த நிலைமைக்கு மாறி போயிட்டான் அப்படின்னு வேதனையாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே குடும்பத்தில் ஒரு நாலு அண்ணன் தம்பி இருக்காங்க. இந்த நாலு அண்ணன் தம்பியும் அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி ஆயிடுவாங்கள்ல. திருமணம் ஆனதுக்கப்புறம் எல்லாம் தனித்தனி வீடுகளை வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் லேண்டு எல்லாம் பக்கத்தில் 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 எல்லாம் அப்படி பிரிச்சுட்டு கட்டிடுறாங்க. அதில் இன்னொரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அதில் ஒருத்தர் வந்து வெளி வெளியில் போய் செட்டில் ஆயிடுறாரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க தனியாக போய் செட்டில் ஆயிடுறாங்க. பட் ஆனால் ஒரு ரெண்டு பேர் ஒரே இடத்துல குடியிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நில பிரச்சனை ஆரம்பிக்குது, எல்கை பிரச்சனை ஆரம்பிக்குது. இதோட தான் யாமிட்டு இடம், இதோட தான் ஓமிட்டு இடம்னு சொல்லி பஞ்சாயத்து ஆரம்பிக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சர்வேக்கு பணம் கட்டுறாங்க. சர்வேக்கு பணம் கட்டி சர்வேரை வர வச்சு அளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த அந்த சர்வேக்கு சர்வே பண்ணும்போது அந்த ஊரில் வந்து கிராம உதவியாளர் இருப்பார் இல்லையா, தலையாரி, அவர் வந்து உள்ளூர்காரரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேரும் ஒத்து போகிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ டேப் பிடிச்சி அளக்குறாங்க. அளக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை அடி வந்து அந்த மூத்த ஒரு பக்கத்தில் நிலம் உள்ளே போயிடுது, இந்த பக்கம் வந்துடுது. அள அளக்கும்போது வந்து இந்த இறக்கம் இருக்குது. இப்போ அது சின்ன, அதாவது சின்ன ஒரு இடம் வந்து மூத்தவர் பக்கத்தில் அரை அடி கூட இந்த பக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த மூத்தவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, மறுபடியும் திரும்ப அளங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்ப அளக்குறாங்க. அளக்கும்போது அதே மாதிரி ஒரு வருது. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கிராம உதவியாளர், இல்லைங்க இந்த இடத்த தான் காட்டுது, நான் கல்லை இந்த இடத்துல ஊண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி கல்லை ஊண்ட வர்றாரு. அப்படி ஊண்ட வரும்போது அந்த மூத்தவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கல்லை தூக்கி எடுத்துக்கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோட்டில் கல்லை தூக்கி டொம்முன்னு போட்டு, எங்களுக்கு அளக்கவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வந்தவங்க வந்தவங்களை பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா பெரிய பிரச்சனையாயிருது. இதில் அந்த கிராம உதவியாளர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. என்னென்னா, நீங்கள்லாம் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்தீங்களா அப்படின்னு பார்த்தாலே, உங்களை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போனார். உண்மைதாங்க. இன்றைக்கி அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி, அதில் இந்த நிலப்பிரச்சனைன்னு வந்துட்டா எவ்வளோ பெரிய உறவுகளாக இருந்தாலும் தூக்கி வீசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி இருக்குது. இதை உண்மையிலே கிராமப்புறங்களில் ரொம்ப மோசமான மனநிலைக்கு மனுஷன் மாறி போயிட்டாங்க. அதை நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. அதே மாதிரி பக்கத்து வீடு பக்கத்து வீடு அவங்க ரெண்டுக்கும் கூட ஒரு சந்து இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த சந்தில் ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளக்கமாறு வச்சு மண்ணை கூட்டி அள்ளுறாங்க. அதை யதார்த்தமாக அள்ளும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பயங்கரமாக சண்டைக்கு வராங்க. நீ என் நிலத்துல இருக்க மண்ணை பூரா அள்ளிட்ட அப்படின்னு சண்டைக்கு வராங்க. மனுஷங்க எப்படி மாறி வேற லெவலுக்கு ஆகிட்டாங்க பாருங்க. தயவுசெய்து இப்படிலாம் நம்ம மக்கள் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். நிலச்சிக்கல் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சண்டை போடுறதை தவிர்க்கணும். முதல்ல பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை போடுறதை முதல்ல நிறுத்தணும். சாடமாடையாக பேசுறது, எதிர்த்து பேசுறது, சண்டை போடுறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவன் வீடு கட்டும்போது கரெக்டாக இவன் வீட்டை அந்த அந்த அளவு வச்சு இவன் வீட்டை கட்டிவிடுவான். ஒரு பெயிண்ட் அடிக்கவோ பின்னாடி போய் பூசுறதுக்கு என்னன்னா அடுத்த வீட்டு நிலத்தை யூஸ் பண்ணுற மாதிரி இவன் கரெக்டாக கட்டிடுவான். போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணா, என்ன இந்த வீட்டை பூச விட மாட்டேன், பெயிண்ட் அடிக்க மாட்டேன் அப்படின்னு பெயிண்ட் அடிக்க விட மாட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான். என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையில் இவர் கரெக்டாக அந்த நிலத்தை அளந்து அவர் வீடை கட்டியிருப்பார். ஒரு அடி போட மாட்டார், ரெண்டு அடி அவங்களும் சரி கூட நம்ம ரெண்டே நடப்போம் சொல்லி ஆளுக்கு ஒரு அடி போட்டு கட்டுவோம். அந்த மனநிலை இருக்கவே இருக்காது. இவங்க இவங்க மா இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் பின்னொரு நாளில் இடிக்குது நொட்டுதுன்னு சொல்லி என்ன சொல்லியிருப்பாங்க, ஆனால் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இது மக்களுடைய மனநிலையை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது. இப்படிலாம் கேஸ் நிறைய நித்தமும் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி இட பிரச்சனையாக இருக்குது, வாய்க்கா பிரச்சனையாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன விஷயந்தான், அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அன்றாட அந்த பகுதியில் வந்து இவங்க நடந்து போகிறதுக்கும் அவங்க நடந்து போகிறதுக்குமான ஒரு பாதையாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் காமனாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாதையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் நீ நடக்காது, அந்த பாதையில் நீ நடக்காதுன்னு ஏன்னு கேட்டு இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மனுஷன் மனுஷன் ஒருத்தனை ஒருத்தனை எப்படி பா பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா ஒரு பயங்கர விரோதத்தாகவும் குரோதமாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். பார்க்க ஆரம்பிச்சு என்னெல்லாம் எல்லாம் பொறாமை தான். என்ன சொல்கிறது அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க முடியாத ஒரு நிலை வந்து இன்றைக்கி இருக்குது. உண்மையில நினச்சி பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த நிலையிலலாம் உறவுகள் இருக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சண்டை போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மூத்த ஒரு சின்ன ஒரு சண்டை போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் இன்னைக்கு அந்த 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 இடத்த கூட்டி அள்ளுறதுக்கு கூட ஆள் இல்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த அந்த இடத்துல குடியிருக்கவே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அது வெறுமையாக மாறி போய் கிடக்கு. அரையடி நிலத்துக்கு சண்டை போட்டாங்க, பட் இன்னைக்கு ஆளே இல்லை அந்த இடத்துல. எவ்வளோ மோசமான ஒரு நிலையாக இருக்குது பாருங்கள். மனுஷன் அவ்வளோதான், இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு நம்மளோட நிலைமை என்னன்னு தெரியலை. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை, எதிர்த்து வீட்டுக்காரோட சண்டை நினச்சி பார்த்தாலே ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் நில பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் ஒரு சுமூகமாக பேச முயற்சி பண்ணுங்கள். சுமூகமாக பேசுறதுக்கு ஒத்து வரலை அப்படின்னா அதுக்கப்புறம் லீகலாக நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அதனால் வந்து நம்ம வாக்குவாதங்கள், சண்டைகள், பொறாமைகள் இப்படி வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெட்டு குத்து கொலை வரைக்கும் வந்துடுது. ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர். இன்னொரு சம்பவம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மிலிட்ரியில் இருக்கார், அண்ணன் ஊரில் இருக்கார். இதில் ரெண்டு பேருக்குமான பங்கை பிரிச்சுக்கிறாங்க, வாய்மொழியாக பிரிச்சுக்குவாங்க போல். பிரிச்சுக்கிட்டு என்ன ஆயிடுது அப்படின்னா பின்னொரு நாள் அவர் தம்பி மிலிட்ரிலேருந்து வர்றதுக்கு முன்னாடியே இவர் மூத்தவர் என்ன பண்ணுறாருன்னா நிலத்தில் வித்துறாரு. விற்கும்போது தம்பிட்டு ஒரு பங்கையும் சேர்த்து வித்துறாரு. அப்போ தம்பி வந்து கேட்குறாரு, என் பங்கை நீ ஏன் வித்த அப்படின்னு கேட்கும்போது நீ என்னடா கேட்குறது அப்படின்னு சொல்லி சண்டை. கூட பிறந்த அண்ணன் தம்பி. உடனே தம்பி வயல்வெளியிலே அருவாளை எடுத்துகிட்டு வந்து அவரை வெட்டி வெட்டிடுறாரு பயங்கரமாக.
கூட பிறந்த அண்ணன் தான். ஆனால் எதற்காக இந்த சண்டை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிலம் தான். அப்போ இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலையாக இந்த நிலம் அப்படின்னு மக்கள் மத்தியில் மாறி நிற்கிது. குடியிருக்கிறதுக்கு இடம் தேவை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நம்மாழ்வார் சொல்லுவார், ஒரு அஞ்சு சென்டில் ஒரு இடம் இருந்தால் நம்மளுக்கு போதும்பா, அதில் மூணு சென்டில் வீட்டை கட்டிட்டு அதில் ரெண்டு சென்டில் என்னென்ன ஒரு கனிமரம், ஒரு பலாமரம், ஒரு தென்னை மரம், ஒரு அழகாக சொல்லுவார் நம்மாழ்வார் சொல்லுவார். இப்படி ஒரு அஞ்சு சென்ட் மனுஷனுக்கு நிலம் இருந்தாலே அவன் வந்து தற்சார்புலையும் தன்னை தன்னை வாழ்ந்துக்க முடியும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருப்பார். அதனால் நானும் கூட உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்க உறவுகளாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா, மனுஷன் இன்றைக்கி இருப்போம் நாளைக்கு இல்லைங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட யாராவது காம்ப்ரமைஸ் பேச வருவாங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, சகோதரரே இந்த இந்த பாதையில் ரெண்டு பேருமே சேர்ந்து நடத்துக்கலாம் நடந்துக்கலாம், பாதை அடைக்காதீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட பேசிக்கலாம். இல்லை நீங்கள் போய் இன்னொருத்தர்கிட்ட பேசியிருக்கலாம். பக்கத்து பக்கத்து வீட்டை ஒரு ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து இந்த மாதிரி காரசாரமான விவாதம்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் வந்து விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தரை அனுசரித்து அப்படி போகும்போது பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் நம்மளுக்கு தானாக தீந்துரும். பண விரயம் தீந்துரும், கோர்ட்டுக்கு போகிற வழக்கு செலவு பிரச்சனைகளை தீந்துரும். ஸோ ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில புரிதல் இல்லாமதனால. அப்போ புரிதல் இருந்துச்சுன்னா எவ்வளோ பண விரயங்கள், கால விரயங்கள் இதெல்லாம் வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத உறவுகள் மைண்டில் வச்சுக்கிறேங்க. நிறைய ஸ்டோரி இருக்குது இந்த நிலம் சம்மந்தமாக. அதிலே கிராமப்புறம் நடக்கக்கூடிய பல ஸ்டோரிகளை நான் தினந்தோறும் பார்க்குறேன். ஸோ அப்படி இன்றைக்கி காலகட்டம் ரொம்ப மோசமாக சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்ம யாரும் அப்படி இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். இது வந்து உங்களோட ஒரு ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு பதிவாக தான் இருக்குமே தவிர இதில் அவேர்னஸ் ஒன்று அவேர்னஸ் இருக்குது. பட் இருந்தாலும் என்ன சொல்கிறது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம மனிதர்கள் மனிதர்களாகவே இருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான பதிவு தான். நன்றி.